நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட பேராசிரியர் கரி வரதராஜ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நாம எல்லாரும் ரொம்ப விருப்பமா சாப்பிடுற திரவம் பால், அதோடவா பால் பொருட்களும் தான். கால்சியம் சுண்ணாம்பு சத்து அதிகம் கிடைக்குது. உலகத்துல பால் உற்பத்தியில நாம முக்கியமான இடத்துல இருக்கிறோம். இவ்வளவுலாம் கடுதாசியில எழுதின பிறகு ஒரு முக்கியமான, மனசுக்கு ஒவ்வாத, ஏத்துக்க முடியாத ஒரு தகவலையும் உங்களுக்கு தெரிவிச்சு தான் ஆகணும். நாடு முழுவதும் கிடைக்கும் பால்ல, அதாவது கிடைக்கும் 10ல் 1 பங்கு பால்ல மாசு பொருட்கள் கலந்திருப்பதா உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் ஆணையம் FSSAI தெரிவிச்சிருக்கு. 29 மாநிலங்கள், 1100 நகரங்கள்ல இந்த சோதனையை நடத்தியிருக்காங்க. நம்ம நாட்டின் பாலின் தரம் தொடர்பா பிரச்சனைகள் இருந்தாலும் 90% பால் பாதுகாப்பானது, 10% பால் தான் சரியா இல்லைங்கிறாங்க. என்ன இருந்தாலும் முழு சுகாதாரமான பாலை தானே விநியோகம் செய்யணும். பேராசிரியர் கரி வரதராஜ் சாருக்கு தெரியும். இப்பவே ஒரு சில தனியார் நிறுவனங்களின் பால் ரொம்ப திக்கா, அடர்த்தி அதிகமுள்ளதா இருக்கு. நாமே பார்க்குறோம். இதுல மரவள்ளி கிழங்கு மாவு, ஜவ்வரிசி, யூரியா உரம்லாம் கலக்குறாங்க, அதனால தான் அப்படி இருக்குன்னு ஒரு தகவல். எப்படி இருந்தாலும் எதுலையும் எதையும் கலக்காம அதை அப்படியே கொடுப்பது தான் நியாயம், நல்லதும் கூட. பால் உற்பத்தியாளர்கள் அவங்க பால்ல கொஞ்சம் தண்ணி கலந்தாலே வேண்டாம்னு நிராகரிக்கப்படும் போது இப்படி வேறு எதை எதையோலாம் கலந்தா எப்படி? இந்த மாதிரியெல்லாம் கலப்படங்கள் செய்யறதுனால தான் நாம சுவாசிக்கும் காத்தும் மாசடைஞ்சு போயிடுச்சு. சுத்தமான காத்துக்கு கூட நாம செலவு செய்ய துவங்கிட்டோம். காசு கொடுத்தா காத்த வாங்கி சுவாசிக்கிறது அப்படித்தான் ஆயிடுச்சு இப்போ. அட்மாஸ்பியர் டிரைவ்னு ஒரு காற்று சுத்திகரிப்பான் இருக்கான். பெரும்பாலும் இதை வீட்டின் அறைகளில், நாலு சக்கர வாகனம் காருக்குள்ள பயன்படுத்துறாங்க. தலை முடி, தூசு போன்ற பெரிய துகள்களை நீக்குமா, காத்த சுத்தப்படுத்துமா. அதுல இருக்கும் கார்பன் வடிகட்டி துர்நாற்றத்தை குறைக்குமா. வெளியில இருக்கும் காத்தை விட காருக்குள்ள இருக்கும் காத்தின் தரம் மோசமானதா தான் இருக்குமா. அதனால இந்த மாதிரியான வடிகட்டிகள், காற்று சுத்திகரிப்பான்கள் வந்துருச்சு. முதல்ல காருக்கு வாங்கி வைப்போம், அப்புறம் வீட்டுக்குள்ள இருக்கும் அறைகளுக்கு வாங்கி வைப்போம். கொஞ்ச நாள் பொறுத்து வீட்டுக்கே வாங்கி வைக்கிற நிலை உருவாகிடும். டாக்டர் கரி வரதராஜ் சார், வீட்டுக்கு ஒரு மரக்கன்று வைங்க வைங்கன்னு தலையார தண்ணி குடிச்சாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுபோல தொடர் செலவு செய்ய தயாரா இருக்கிறோம். ஒரே ஒரு முறை ஒரு 10-20 ரூபா செலவு செய்து ஒரு மரக்கன்று நட்டுட்டா நமக்கு தேவையான தூய்மையான காத்த சுவாசிக்கிறதுக்கு கொடுத்துரும் அந்த மரம். இயற்கை கிட்டேருந்து இப்படி விலகி விலகி போனா என்ன பண்றது?
கறந்த பாலை வாங்கி குடித்தோம், நல்லபடியாக இருந்தோம். பாலை பாக்கெட் பண்ணி விற்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் அதில் இருக்கிற கொழுப்பை நீக்கி கொடுக்குறோம்னாங்க. பிறகு பாலில் ஏதேதோ கலந்து கொடுக்குறாங்க. என்னைக்கு கறந்த பாலை நாம் என்னைக்கு பயன்படுத்துகிறோங்கிறது உங்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. இப்படி எல்லாத்துலேயும் மாறுதல்கள், செயற்கை சேர ஆரம்பிச்சிடுச்சு. சிரமப்படுறோம். இன்னும் என்னவெல்லாம் வரப்போகுதோ தெரியல. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.